ஹலோ வீவர்ஸ், சிம்மராசி நேயர்களுக்கு சபரிமலை ஐயப்பனுடைய அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இனி வரப்போகின்ற நாட்கள்ல சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டக்கூடிய வகையில பல சம்பவங்களானது நடக்க போகிறது. அதாவது சரியாக சொல்ல வேண்டும் என்றால் கார்த்திகை மாதத்துடைய கடைசி இருபது நாட்களான நவம்பர் இருபத்தைந்தாம் தேதியில இருந்து தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்படுகிறது. இந்த ஒரு கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே பல தாக்கத்தை கொடுக்க கொடுங்க. இந்த தாக்கமானது சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் கொடுக்கலாம். அந்த வகையில தான் சிம்மராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போகிறார்கள், இந்த மாற்றங்களின் மூலமாக ஏதாவது நல்லது நடக்க கூடுமா, அந்த ஐயப்பனுடைய அருளாசியால சில நன்மைகளானது இவங்களுடைய வாழ்க்கையில முழுமையாக நடக்க கூடுமா, ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுமா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. அதாவது கார்த்திகை மாதம் என்று சொன்னாலேயே நம்மில் பெரும்பாலானோருக்கு ஐயப்பன் தான் ஞாபகத்துக்கு வருவார். அதாவது ஐயப்பனுக்கு உரிய மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்குங்க. இப்படிப்பட்ட மாதத்துல தான் இந்த கடைசி இருபது நாட்கள்ல ஐயப்பனுடைய அருளாசியால சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகள் நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை சந்திக்க போகிறார்களா என்பது குறித்து தெளிவாக பார்க்கலாம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம சுவாமியே சரணமையப்பா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. இதன் மூலமாக ஐயப்பனுடைய அருளாசியால இனி வரப்போகின்ற இந்த கடைசி இருபது நாட்களானது நீங்க செய்ய நினைக்கக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு காரிய வெற்றியை ஐயப்பன் ஏற்படுத்தி தருவார். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி அஞ்சு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகின்ற செவ்வாய்க்கிழமையில இருந்து பதினஞ்சு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலான இந்த இடைப்பட்ட இருபது நாட்கள்ல தான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் தொடர்ச்சியாக ஏற்பட்டு சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நடந்தே தீரும் என்று கணிக்கப்பட்டு இருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த நவம்பர் இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பண வரவானது கணிசமாக உயரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. பண வரவுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்க போவது கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல நல்ல ஒரு வருமானமானது கிடைக்க போகிறது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய பணத்தை சேமித்து வைக்கலாம். அதோடு பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப நாட்களாகவே விருப்பப்பட்டு இருந்த புதிய ஆடை வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குவது, இது போன்ற சேர்க்கையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மனதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரித்து காணப்படுகிறது. எதையுமே நம்மளால சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மன உறுதியானது உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
எல்லாத்தையுமே நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பக்குவமுமே இருக்க கொடுங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதற்கு ஏற்ப பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றமானது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஏதாவது நம்ம புதுசாக வாங்குறோம் அப்படின்னா அதற்கேற்ப நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா வருமானம் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த பண வரவுமே ஓரளவுக்கு சாதகமாக கையில் இருக்க கொடுங்க. மேலும் கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க போகிறது. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சிக்கல்களானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. அதன் மூலமாக இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகளானது இருந்திருக்கலாம். அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாக போகிறது. இருவருமே விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வீர்கள். மேலும் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்பட போகிறது. ரொம்ப நாட்களாகவே குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில மனஸ்தாபங்களானது ஏற்பட்டு இருந்திருக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவமனையில பார்த்தீங்கன்னா அட்மிட் ஆயிருக்கலாங்க. ஸோ இது எல்லாமே மனசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனா இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த சூழ்நிலைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா மாறப்போகுதுங்க. குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா கிடைக்க போகிறது. பிரிந்து இருந்த தம்பதிகள் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்வார்கள். அதாவது ஒரு கட்டத்துக்கு மேல பார்த்தீங்கன்னா உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, நம்ம பிரிஞ்சே வாழலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க போயிருப்பீங்க. இல்லைன்னா சின்ன சண்டை ஏற்பட்டு அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவி அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஸோ இது மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகளால் பார்த்தீங்கன்னா தம்பதியர்கள் பிரிந்து இருந்திருக்கலாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க இப்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தப்பு என்ன அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டு இருவருமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து வாழ்வீர்கள். இருவருமே பார்த்தீங்கன்னா நம்மளால விட்டு வாழ முடியாது, நம்ம இருவருமே பார்த்தீங்கன்னா சேர்ந்து தான் நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா உணர்வீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே திருமணமாகி குழந்தை பாக்கியத்திற்காக நாங்கள் காத்துட்டு இருக்கோங்க, எங்களுக்கு குழந்தை பாக்கியமானது இன்னுமே கிடைக்கல, எங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்குமா இல்லையா அப்படின்னு எல்லாம் சில சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய கமெண்ட்ஸ்ல கூட பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. இருந்தாலுமே உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது குருவுடைய அமைப்பானது சாதகமாக இருக்கின்ற பட்சத்துல நிச்சயமாக குழந்தை பாக்கியமானது இந்த இருபது நாட்களுக்குள்ள உங்களுக்கு கிடைத்தே தீருங்க. வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூழலானது உருவாகுங்க. மேலும் சுப நிகழ்ச்சிகள்ல பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பானது கிடைக்க போகிறது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பானது கிடைக்குங்க. அவங்க கிட்ட நீங்க மனம் விட்டு பேசி சந்தோஷமாக இருப்பீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துடன் விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்வீர்கள். உறவினர்களால பார்த்தீங்கன்னா உதவியானது கிடைக்குங்க. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அவங்களால சின்ன சின்ன உபத்திரமுமே ஏற்படலாம் என்பதால அவங்க கிட்ட கொஞ்சம் அளவோடையே இருந்துக்கோங்க.
எதுவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஓவரா அவங்க கிட்ட நடந்துக்க வேண்டாங்க. ஓவரா போய் ரொம்பவே பார்த்தீங்கன்னா அந்யோன்யமாக இருந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு விலகி வருவதை காட்டிலும் ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் அளவோடு பேசி பழகுவது எல்லா விதத்திலையுமே நல்லதாக இருக்க கொடுங்க. உறவினர்கள் வகையில சற்று பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியங்க. எந்த அளவுக்கு பக்குவமாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகரிக்க போகிறது. வாழ்க்கை துணை வழி உறவுகளானது உங்களுடைய ஆலோசனைகளை பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டு நடந்து கொள்வார்கள். அதன் மூலமாக உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்க கொடுங்க. அவங்க மத்தியில, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை வழி உறவி உறவினர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் அந்தஸ்தும் பார்த்தீங்கன்னா உயரப்போகிறது. மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு அலுவலகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலைகளானது மாறப்போகிறது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நீங்க ரிலாக்ஸா நீங்க ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய பணிகள்ல பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பானது முழுமையாக கிடைக்க கொடுங்க. எதுவாக இருந்தாலுமே உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. டீமா ஏதாவது சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுமே மனதார செஞ்சுட்டு வருவாங்க. அதன் மூலமாக அந்த ஒரு அற்புதமான வெற்றியை நீங்க பார்க்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்க போகிறது. இதற்குமே குருவுடைய அமைப்பு உங்களுடைய சுய ஜாதகத்துல சாதகமாக இருக்கணுங்க. அப்போதுதான் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அப்படியே நடக்க கொடுங்க. நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைவேற போகிறது. ஒரு சில விஷயங்களானது நீங்க கோரிக்கையாக வச்சிருப்பீங்க இல்லையா, இது எனக்கு செஞ்சு கொடுங்க, இது இருந்தா எனக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே இப்போது உங்களுடைய மேலதிகாரிகளுடன் வெளிப்படுத்தி அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்போது நிறைவேற போகிறது. அதாவது உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபமானது சுமாராகத்தான் இருக்க கொடுங்க. வீண் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. எந்தவித பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்ணுவதாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையோடு ஹேண்டில் பண்ணுங்க. அதே போல அவசரப்பட்டு எந்தவித விஷயங்கள்லையுமே முடிவு எடுக்க வேண்டாங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. தப்போ தற்போது என்ன தொழில் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்களோ அந்த தொழிலையே இன்னும் கூடுதல் ஜாக்கிரதையோடு கண்ணும் கருத்துமாக நீங்க செய்துட்டு வாங்க. அதன் மூலமாகவே ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதை விட்டுட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது சில பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணி அது சக்ஸஸ் ஆகி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அதை பார்த்து நீங்களும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண வேண்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த விஷயங்கள் எப்படி சக்ஸஸ் ஆச்சு, எவை என்னவெல்லாம் அவங்க அவங்க சைடில் இருந்து உழைப்பை கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு கேதர் பண்ணி அதை எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பிஸ்னஸை தொடங்குனீங்கன்னா நல்லா இருக்குங்க. அதை விட்டுட்டு முன்பின் யோசிக்காமல் அவங்களுக்கு அது சூப்பராக இருந்துச்சு, நமக்கும் அதே மாதிரியான லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம செய்யும்போது அது நமக்கு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் தவறாக போய் முடிஞ்சிரும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம் என்பதால் அந்த விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு பல வகையிலையுமே முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாகத்தான் இந்த கார்த்திகை மாதத்துடைய கடைசி இருபது நாட்களானது அமைஞ்சிருக்குங்க. புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை எல்லாமே பார்த்தீங்கன்னா உயரப்போகிறது. கணவருடைய பாராட்டுக்களானது முழுமையாக கிடைக்க போகிறது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்களானது ஏற்படக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது திருப்திகரமான முறையில அமைஞ்சிருக்குங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே சாத்தியமாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களாகிய உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபதாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை முதல் பார்த்தீங்கன்னா நவம்பர் முப்பதாம் தேதி முழுவதுமே இருக்குங்க. இந்த இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.